திரு jagan murthy அவர்கள் வந்து பட்டியலின மக்களுடைய அடையாளமாகவும் சட்டமன்றத்தில் ஒரு உறுப்பினராகவும் இருக்கக்கூடியவர், பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். அவரை விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. இது ஒரு அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையாக தான் நான் அதை பார்க்குறேன். அப்போ நீங்கள் பட்டியல் சமூகத்தில் பிறந்த ஒரு தலைவராக இருந்தால் நீங்கள் வந்து என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சட்டத்தை வளைச்சிக்குவீங்களா? இதே மாதிரி சாதிய வெறித்தனத்தோட சாதி பெயரை போட்டுக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு கால் மாலை கேள்விப்பட்டு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு வெட்டுவேன் குத்துவேன்னு அராஜகம் பண்ணிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறானே, அவங்க மேலே இப்போ தான் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? எடுப்பீங்களா? போல எடுக்கிற துணிச்சல் இருக்கா உங்களுக்கு? ஜெகன்மூர்த்தியை தேடி ஏன் வந்தாங்கன்னு தெரியணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த காதல் திருமணத்தை பண்ணி வச்சது யாரா? அந்த கட்சியை சேர்ந்த கடைமட்டத்தில் யாரோ ஒருத்தர் பண்ணி வச்சிருக்காரு. அவங்கள போய் அப்ரோச் பண்ணுறாங்க. யார்? வனராஜா. அந்த பொண்ணுடைய அப்பா எல்லாம் டீமாக கிளம்பி வந்து போய் அப்ரோச் பண்ணுறாங்க. அவங்க எதுக்கு சம்மதிக்கல? ஏன்னா அவன் கொள்கை கோட்பாடோட அம்பேத்கரிய கொள்கையில் சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வச்சு ஒரு காதல் திருமணம் பண்ணி வச்சதுனால அதை பிரிக்க முடியாது அப்படின்னு எந்த இடத்துலையும் இடம் கொடுக்கல. இப்போ மைனராக இருக்கிற ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கட்சி நம்ம கட்சி கெட்ட போயிடல, ஏன் வார்த்தை அப்படி போயிரும்ல? ஒரு மைனர் பொண்ணையை தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு நாளைக்கு வரும்ல. அதனால அப்படி சொன்னோன்னே சரி அப்படியா என்னன்னு பாருங்க, நாங்கள் தோழர் சொல்லி விட்றோம், அவங்கள வச்சு நான் பாருங்கன்னு சொல்லியிருக்கு. உனக்கு எங்கே இருக்குன்னு தெரியுமா காட்டுவான்னு வான்னு காட்டுறது, உனக்கு கடத்திட்டுலாம் போல, இதுதான் ஃபேக்ட், வா காட்டுன்னு சொல்லி அழைச்சி போயிருக்காங்க. இதுதான் உண்மையில் நடந்தது, உண்மையான பிக்சரு தான். இவர் வந்து சட்டத்துக்கு புறம்பா பண்ணாரு, பையனையும் பொண்ணையும் பிரிச்சு விடுறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரா? பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க தவறக்கூடிய இவர்கள் பட்டியல் சமூகத்துடைய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை தடுத்து நிறுத்தத்துக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணாங்க?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் திரு kudanthai arasan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல பூவை ஜகன் மூர்த்தி அவர்கள் வந்து ஆள் கடத்தல் வழக்குல வந்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு கோர்ட் வரைக்குமே வந்து அவரை வர வச்சாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அந்த வழக்கின் பின்னணி பார்க்கும் பொழுது ஒரு சிறுவனை வந்து அவருடைய ஆட்கள் வந்து போய் கடத்திட்டு வந்ததாக போலீசாரிடம் வந்து தகவல்கள் அந்த பர்டிகுலர் ஏரியாவிலிருந்து காவலர்கள் கிட்ட வந்து செல்போன் மூலமாக அந்த குற்றச்சாட்டை வந்து பதிவு பண்ணதாக பல விதமான செய்திகளானது வந்திருந்தது. இந்த கேஸினுடைய பின்னணியை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல அவர் இன்னும் கைது செய்யலை, அதனால் அந்த இதில் ஒரு திருத்தத்தோட இதை சொல்ல விரும்புகிறேன். அந்த வழக்கு சம்மந்தமாக அவர் வந்து விசாரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. இது ஒரு அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையாக தான் நான் அதை பார்க்குறேன். ஒரு உதாரணம், நான் வந்து உங்கள் வழியாகவே இந்த ஊடகத்தின் வழியாக மக்கள்கிட்ட கொண்டு செல்ல விரும்புகிறேன். திரு jagan murthy அவர்கள் வந்து பட்டியலின மக்களுடைய ஒரு அடையாளமாகவும் சட்டமன்றத்தில் ஒரு உறுப்பினராகவும் இருக்கக்கூடியவர், பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். அவரை விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை விசாரிப்பதற்கு ஒரு முறை இருக்குது. ஏன் என் மேலே ஒரு குற்றச்சாட்டு, உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டுனா அதுக்கு ஒரு நடவடிக்கை இருக்குது. அது வந்து இது இருக்குது. உதாரணமாக பழைய சட்டப்படி பார்த்தா 46 நினைக்கிறேன் அந்த அழைப்பாணை கொடுக்குறது. நான் இப்போ கொடுத்து தான் அழைப்பாணை ஹியரிங் மாதிரி போட்டு வர சொல்லி விசாரிக்கணும். அல்லது இப்போ திருத்தப்பட்ட சட்டம் திருத்தப்பட்டிருக்கிற இப்போ பிஎன்எஸ்ன்னு பிஎன்எஸ்எஸ் இந்த அடிப்படையில் 35ன்னு நினைக்கிறேன் அந்த பிரிவு. அந்த பிரிவின்படி நீங்கள் சம்மன் போட்டு வர சொல்லி விசாரிக்க வேண்டிய ஒரு நபர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களை விசாரிக்கிறதுக்கு வழிகாட்டுதல் நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் பட்டியல் சமூகத்தில் பிறந்த ஒரு தலைவராக இருந்தால் நீங்கள் வந்து என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சட்டத்தை வளைச்சிக்குவீங்களா? இதே மாதிரி சாதிய வெறித்தனத்தோட சாதி பெயரை போட்டுக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு கால் மாலை கேள் போட்டு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு வெட்டுவேன் குத்துவேன்னு அராஜகம் பண்ணிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறானே, அவங்க மேலே இப்போ தான் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? எடுப்பீங்களா? போல எடுக்கிற துணிச்சல் இருக்கா உங்களுக்கு? இந்த காவல்துறைக்கு அப்படிப்பட்ட துணிச்சல் இருக்கா? அப்போ என்ன நினச்சிட்டு நீங்கள் பண்ணுறீங்க? அவர் மேலே குற்றச்சாட்டு இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? முதல்ல ஒரு சம்மனை கொண்டு ஒரு ஏட்டையை அவருக்கு கொடுத்துருந்தா, அவர் கூப்பிட்டு கொடுத்துருந்து அவர் அந்த சம்மனை வாங்க மறுத்திருந்தால் வீட்டில் ஒட்டிட்டு வந்துருக்கணும். வீட்டில் ஒட்டி அதுக்கு ஒபே பண்ணலன்னா அரசு வாரண்ட்டு போடுறதுக்கு நீங்கள் நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் 400 police 500 police அழைச்சிக்கிட்டு போய் வீட்டில் நின்று அவர் காலைல எழுந்துச்சி வேறு வேலை பார்க்க போனவர் வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் போய் கதவை போட்டு ஒட்டச்சி இடிச்சு நின்றுட்டு இருந்தால் அது எப்படி இது சமூகத்தில் எப்படி நியாயமாக இருக்கும்? எது நியாயம் இது? அதனால் இந்த விஷயத்தில் இன்னொரு செய்தியையும் நம்ம பார்க்க வேண்டியது. ஒரு தேனி மாவட்டத்தை சேர்ந்த வனராஜா என்பவருடைய மகள் விரும்பி இன்ஸ்டாவில் வந்து காதல் செஞ்சு ஒரு சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த திருவாலங்காடு காவல் சரகத்துக்கு உட்பட்ட ஆசாரி சமூகம்னு நினைக்கிறேன். அந்த சமூகத்துலேருந்து ஒரு பையனோடைய விரும்பி இருக்குது. இது வந்து இந்த வனராஜான்றவர் ஒரு தேங்காய் மண்டி மாதிரி பெரிய அளவில் மொத்தமாக வாங்கி அதை பர்ச்சேஸ் பண்ணி விற்கிற ஒரு பெரும் தொழிலை செய்யக்கூடியது. ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தில் தேங்காய் வியாபாரம்னா பெரிய ஆளாக ஒருத்தர் நம்பர் 1 தமிழ்நாட்டிலே. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு தொழில் இருக்குது. அப்போ தேங்காய் தோப்பெல்லாம் வச்சுருக்கவங்களாம் நேரடியாக தொடர்பு. அப்போ 50 ஏக்கர் 100 ஏக்கர்னு தோப்பு வச்சுருக்கோம் எல்லாமே அவர்கிட்ட நேரடியாக தொடர்பு. அப்போ 50 ஏக்கர் 100 ஏக்கர்லாம் யார் வச்சுருப்பா? நீங்கள் நானும் வச்சுருப்போமா? ஓபிஎஸ் தான் வச்சுருப்பார், அல்லது eps வச்சுருப்பார், அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எக்ஸ்எம்எல்ஏக்கு, முன்னாள் நீ வந்து இவங்க இல்லை, அதை தாண்டி சில அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய police ஆஃபீஸர்ஸ்லேருந்து வருவாய்த்துறையில் இருக்கவங்க தான் வச்சுருக்காங்க. வேறு யாரும் வச்சுருப்பாங்க? உழைக்கிற மக்கள் தான். அப்போ இந்த கனெக்டிவிட்டியே எப்படின்னா, இந்த தோட்டங்கள் பெரும்பான்மையாக வச்சிருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளாக, பண்ணையார்களாக, ஜமீன்தார் மாதிரி இருக்கக்கூடிய நீட்ட முழக்க நிலங்கள் பெரும்பான்மையாக வச்சுருக்கோன்னா உயர் சாதிக்காரங்களாக தான் இருப்பாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் உயர் சாதியாக தான் இருப்பாங்க. எந்த எங்கள்கிட்ட தான் 3 சென்ட் நிலத்துக்கு பட்டா வாங்குறதுல நாங்கள் நிற்கிறோம். அந்த jagan murthy பின்னாடி இருக்கக்கூடிய சமூகம்லாம் யாருன்றீங்க? ஏன் பின்னாடி இருக்கக்கூடிய சமூகம்லாம் யார் இருக்குங்க? 3 செட்டு பட்டாவுக்கு மணக்கேட்டில் பட்டா வாங்குறதுக்காக உட்காந்துட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட எது நிலம் இருக்குது? எங்கள்கிட்ட நாங்கள் தான் நிலமற்றவர்கள் ஆச்சே, உரிமையற்றவர்கள், நிலமற்றவர்கள், எங்களை மாதிரி இருக்கவங்கள்ட்ட இருக்காது. அப்படி இருக்கிறவங்க யாருன்னா அரசியல் ஆளுமையாக இருக்கக்கூடிய, அரசியலில் தொடர்பு இருக்கக்கூடிய வலிமையான இது போன்ற நபர்கள்ட்ட தான் தொடர்பு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவருடைய மகள் இப்படி திருமண காதல் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் தடுத்துட்டு ஒரு திருமண ஏற்பாடு பண்ணுறார். இந்த திருமண ஏற்பாடு பண்ணுறப்ப அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியேறி அந்த விரும்பிய பையனோட போய் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது இந்த ஊடகத்தின் வழியாக நான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு அந்த பையன் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பூந்தமல்லி பக்கத்தில் ஒரு திருவாலங்காடு காவல் சரகத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய தம்பி. அந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறதுல புரட்சி பாரத கட்சி சேர்ந்த ஒரு கடையில் மற்ற ஒரு தொண்டரோ தோழரோ வழக்கறிஞரோ யாரோ சம்மந்தப்பட்டு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஏன் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க? சாதி ஒழிப்பு என்கிற அந்த அரசியலை 5 வகையாக எடுத்துக்கிட்டு அம்பேத்கர் வழிகாட்டிருக்கார். அதில் ஒன்று சாதி மறுப்பு திருமணம். இரண்டரை சமூகம் கலந்தாதான் இங்கே சாதி ஒழியும், ஏற்றத்தாழ் ஒழியும்னு நம்பிக்கையோட ஆர்டிக்கலாக எழுதி வழிகாட்டியவர் புரட்சி பாரத கட்சியும் அப்படிதான். அண்ணன் ஜெகன்மூர்த்தியாருடைய அண்ணன் பூவை மூர்த்தியாரும் அப்படி தான் காதல் திருமணங்கள் பல ஆயிரக்கணக்கான காதல் திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ ஜெகன்மூர்த்தி அண்ணன் திருமணம் வச்சிருக்காரு. நானும் ஆயிரக்கணக்கில் திருமணம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதனால இந்த காதல் திருமணத்தை பண்ணி வச்சது யாரா? அந்த கட்சியை சேர்ந்த கடைமட்டத்தில் யாரோ ஒருத்தர் பண்ணி வச்சிருக்காரு. அவர் ஏதோ பேர் சொல்கிறாங்க, எனக்கு பேர் நினைவுக்கு இல்லை. ஜெகன்மூர்த்தியை தேடி ஏன் வந்தாங்கன்னு தெரியணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். ஜெகன்மூர்த்தியில் என்ன இன்வால்மெண்ட்டு, அவரை எப்படி இதில் கோக்குறாங்கன்றத, ஏன் இந்த தேங்காய் வியாபாரியாக இருக்கக்கூடிய வனராஜாவுக்கோ அல்லது police ஆஃபீஸருக்கோ இவங்களுக்கும் ஜெகன்மூர்த்தி அண்ணனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் ஆழமாக பார்க்குறப்ப கிடைக்க வேண்டிய ஒரு தகவல் தான். இந்த திருமணம் பண்ணி வச்சவர் புரட்சி பாரத கட்சி சேர்ந்த யாரோ ஒரு ஊழியர் தோழர்கள் பண்ணியிருக்கிறாங்கன்றதுனால அவங்கள போய் அப்ரோச் பண்ணுறாங்க. யார்? வனராஜா. அந்த பொண்ணுடைய அப்பா எல்லாம் டீமாக கிளம்பி வந்து போய் அப்ரோச் பண்ணுறாங்க. அவங்க எதுக்கு சம்மதிக்கல? ஏன்னா அவன் கொள்கை கோட்பாடோட அம்பேத்கரிய கொள்கையில் சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வச்சு ஒரு காதல் திருமணம் பண்ணி வச்சதுனால அதை பிரிக்க முடியாது அப்படின்னு எந்த இடத்துலையும் இடம் கொடுக்கல. இப்போ என்னடா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா யாரா இவங்க, காசு தரணும்னா பணம் தரணும்னாலும் ஒத்து வர மாட்டாங்களே அப்படின்றப்ப தான் இந்த கட்சி புரட்சி பாரதம் கட்சி, இந்த புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி, அவர் சொன்னால் இந்த பையங்க கேட்பாங்கன்னா அப்போ ஜெகன்மூர்த்தியை போய் பிடிக்கணும். அப்போ யார் வழியாக ஜெகன்மூர்த்தியை என்ன பிடிக்கிறது அப்படின்றப்ப தான் அவங்க வந்து ஓபிஎஸ் வழியாக பிடிச்சேன்னு சொல்கிறாங்க, யார் யார் வழியாக சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர்கிட்ட தகவல் சொல்கிறாங்க. அப்போ தகவல் சொல்கிறப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் கட்டமாக அது மைனர் பொண்ணு, ஃபைனல் மைனர் பொண்ணு இருக்குது, அது அழைச்சி வந்துட்டாமல் இருக்குது, அதை பார்த்து ஏதாவது கோர்ட்டு கேஸும் போகாமல் அதை பார்த்து இவருக்கு இதெல்லாம் எதுவும் தெரியல, அதை பிரித்து பிரித்து விடுங்க இந்த மாதிரி பேசணுன்னே, ஐயோ இப்படியா நம்ம பசங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே அப்படியான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி எதுவாக இருந்தாலும் நான் சம்மந்தம் பண்ண யாரோ நான் சொல்லி அது என்னன்னு சொல்லி விட்றேன், அவங்கள போய் வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறேன், ஒரு இயக்கம் நடத்துகிறேன். என்கிட்ட பல பேர் வராங்க. police ஆஃபீஸர் வந்து என்கிட்ட உதவி கேட்பார், என்ன இந்த மாதிரி பண்ணுறாங்க, அவன் என்ன பண்ணுறது, என்ன இந்த மாதிரி நீங்களாம் கேளுங்க அப்படின்னு. அவங்க நேராக சொல்லாமல் அவங்க கேட்குற போல நாங்கள் கேட்போம். இந்த எம்எல்ஏவுக்கு எதிராக கட்சிக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஆள் கேட்பான், நீங்கள் என்ன இப்படிப்பட்டது இருக்குது நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு திமுகவில் இருக்கிற ஆளுங்கட்சியில் இருக்கிறவரே எங்களை கூப்பிட்டு சொல்லி இதை நீங்கள் தரவு கொடுத்து இதை கேளுங்கன்னு கேட்பாங்க. இதானே இப்போ ஊடகத்தில் உங்கள்கிட்ட அப்படி தான் வரும், இதை கேளுங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஜெகன்மூர்த்தி என்னட்ட சொல்லி கேட்க சொன்னேன். இவர் என்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். இதுதான் நடந்திருக்கு. இதை சொல்கிறதுக்கு அந்த மகேஸ்வரின்ற ஒரு ஒரு பணியிலேருந்து நீக்கப்பட்ட போலி சான்றிதழ் கொடுத்து வேலைக்கு வந்த ஒரு எஸ்ஐயாக இருந்த ஒரு அம்மா இருந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கு அந்த அந்த டீமுக்கு. அது யாரோ சாமியார் வழியாக வந்தான்னு சொல்கிறாங்க. எப்படியோ அந்த அம்மா என்ன பண்ணியிருக்குது, எனக்கு ஆள் தெரியும்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு தொடர்பில் இருந்த இந்த கூடுதல் டிஜிபியை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சார் அப்படின்னு நான் வந்து சென்னையில் உங்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்குது. வந்துட்டு எங்கே போகிறேன் என்ன போகணுன்னு சொல்லாமல் அது டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்ததுன்னா அந்த தொடர்பில் இருக்கிறப்ப இவர் தெரிஞ்சு வண்டி அமிச்சாரா தெரியாமல் வண்டி அமிச்சாரா அது நமக்கு தெரியாது. அதுதான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்.
அந்த வண்டியில தான் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி அவருடைய ஆட்கள் வந்து அந்த பையனுடைய வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொன்னாங்க.
உண்மைதான். ஜெகன்மூர்த்தி என்ன சொல்லிருக்காரு, அப்போ அது இப்போ மைனராக இருக்கிற ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கட்சி நம்ம கட்சி கெட்ட போயிடல, தனக்கு கெட்ட போயிடல. அதே வார்த்தை அப்படி போயிரும்ல. ஒரு மைனர் பொண்ணையை தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு நாளைக்கு வரும்ல. அதனால் அப்படி சொன்னோன்னே சரி அப்படியா என்னன்னு பாருங்கள், நாங்கள் தோழர் சொல்லி விட்றோம், அவங்கள வச்சு நான் பாருங்கன்னு சொல்லியிருக்கு. அப்படிதான் சொன்னது எனக்கு தகவல். அப்படி தான் சொல்கிறேன் தோழர் போய் பார்த்துருக்கேன். அப்போ போகிறப்ப அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு போய் யாரை பார்த்துருக்காங்க, இவர் ஜெகன்மூர்த்தி சொன்ன நபர் அழைச்சிட்டு போய் அவரை போய் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுங்க, வா நேராக போய் பார்ப்போம் என்ன அப்படியா எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒன்றிய செயலாளர் சொல்லியிருப்பார், கடைக்குள்ள ஒருத்தர் இருப்பான், மாவட்ட செயலாளர் இருந்திருப்பார், அல்லது வக்கீலில் சொல்லி விட்டுருப்பாரு. அவங்க இவங்க கூப்பிட்டோடனே வாங்க 4 பேரும் போகணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு காரில் போயிருக்கலாம், அவங்க அந்த காரில் அழைச்சி நேராக போயிருக்கலாம். இதுதான் உண்மையில் நடந்தது. உண்மையான பிக்சரு தான். அங்கே போனோடனே அவங்க வீட்டில் விசாரிக்கிறாங்க. அந்த பையனும் அந்த பொண்ணும் அங்கே இல்லை. அந்த பையனுடைய தம்பி ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு.
தம்பி.
உனக்கு எங்கே இருக்குன்னு தெரியுமா காட்டுவான்னு வான்னு காட்டுறது, ஒன்று கடத்திட்டுலாம் போல, இதுதான் ஃபேக்ட். வா காட்டுன்னு சொல்லி அழைச்சி போயிருக்காங்க. இதுக்குள்ளே அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, அழைச்சிட்டு போய் ஏதாவது பண்ணி கிண்ணி போடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு தான் என்ன பண்ணியிருக்குது. உடனே போலீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், எல்லாருக்கும் உள்ளது தான், ஒரு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாம் யார் யாரோ வராங்க பார்க்க ஒரு மாதிரி.
ஆனா சார், அந்த வாகனத்தை ஓட்டுனது ஒரு police, ஆனா வண்டிக்குள்ள இருந்தது கட்சி ஆட்கள் அப்படின்றப்போ அந்த அந்த பையனுடைய வீட்டுக்கு நேரடியாக போகும்போது அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கத்தானே செய்யும்.
அதாவது பொதுவாக இந்த மாதிரி இவனுக்கு பொண்ணு காடுன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அதுக்காக காவல்துறை வந்து விசாரிக்க வருவாங்க. அவங்களோட வண்டியில் ஏறி போகிறது வழக்கம். இப்போ எங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் அப்படி இருந்துச்சுன்னா, இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன கேட்குறாங்க, எங்கே உங்கள் கட்சி தோழர்கள் வந்து உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் இப்படி வந்து இப்படி ஒரு விஷயத்தில் மைனர் பொண்ணை பண்ணியிருக்கிறாரு, அல்லது திருமணமே பண்ணி வச்சிருக்காரு, அல்லது திரும்ப கடத்தி வந்திருக்காரு. பொதுவாக பெற்றவங்க என்ன பண்ண, என் பிள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
புள்ள விரும்பி வந்ததெல்லாம் சொல்ல மாட்டாங்க எந்த பெட்ரோலும். கடத்திட்டு போயிட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்கன்னா என்னடா கடத்திட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் யார் அது அப்படி வாங்கன்னு சொன்னால்
ஆனா இதை ப்ராப்பர் கம்ப்ளைண்டா ஃபைல் பண்ணிலாம் எதுவுமே நகரல.
இல்லை இல்லையே என்ன அதான் சொல்கிறேன்.
அப்புறம் எதுக்கு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து இந்த மாதிரி அனுப்பணும்?
கம்ப்ளைண்ட் எங்கே ரிஜிஸ்டர் ஆயிருக்கும்? அந்த பையன் பொண்ணோடைய பேரண்ட்ஸ் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் சொல்லணும்.
தேனி.
அந்த எஸ்பி தான் வரணும், அந்த ஸ்டேஷனில் தான் இன்வெஸ்டிகேஷன், அந்த பொண்ணோடைய சமாச்சாரமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது அவங்க தான் வரணும். இவங்க இந்த மகேஸ்வரன்றவங்களை பயன்படுத்திக்கிட்டு நேரடியாக சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசுறதுக்கு வராங்க. அதில் வந்து இந்த கூடுதல் ஏடிஜிபியோடைய வண்டியை சார் எனக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு பழைய பழக்கத்தில் கேட்டிருக்காங்க. இவங்க அதெல்லாம் தப்பு, சட்டப்படி தப்பு, அதில் நம்ம மாற்று கருத்து இல்லை. நான் இந்த பாயிண்ட்டுக்கு மட்டும்
அப்போ சட்டப்படி தப்பான ஒரு விஷயத்துல பூவை ஜெகன்மூர்த்தியுடைய ஆட்களும் அதுல ஏறி போனா அப்ப அவரும் அதுல
ஏங்க police இவங்களுக்கு எப்படி தெரியும்? இவங்களுக்கு எப்படி தெரியும்? புகார் தெரியும் அடிப்படையில் இன்வெஸ்டிகேஷன் police வராங்க, அவங்களுக்கு கூட போகணும் தான் சொல்லுவார் இவர். police வந்தால் police என்ன பண்ணுவாங்க? ஒத்துழைப்பு கொடுங்க தானே சொல்லுவாங்க.
கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவுமே ஃபைல் பண்ணலன்றப்போ அது அவர் கேட்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கும்.
இவருக்கு எப்படி தெரியும்?
அவர் எம்எல்ஏவாக இருக்கிறாரு.
அப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க. police கேட்குறாங்க. அது இப்போ டிஜிபி கூடுதல் டிஜிபி அவரே சொல்கிறான்னு வச்சுக்கலாம். ஓ அப்படியா, ஒரு புகார் இருக்குங்களா, சரி வர சொல்லுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் என்ன வாட்ஸ்அப்
அப்ப ஏடிஜிபி வந்து பொய் சொல்லியிருக்கிறாரா சார்? கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லி பொய் சொன்னாரா?
அவருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் இதில் ரோல் பிளே மகேஸ்வரி தான் பண்ணதா நமக்கு தெரிய வருது.
அதான் சார், மகேஸ்வரி வந்து ரிட்டையர்டுன்றப்போ அவங்க
ரிட்டையர் கிடையாது, அவங்க வந்து போலீஸ் சான்றிதழ் கொடுத்து வேலைக்கு வந்து நிரூபிக்கப்பட்டு அந்த சட்டப்படி அவங்க வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க.
பணி நீக்கமா பணி நிறைவு செய்யப்பட்டவங்க.
பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க.
ஓகே.
அவங்க இருக்கிற காலத்தில் அந்த போலீஸை தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதோட வழக்கு என்னாச்சுன்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் தான் விசாரிக்கணும். இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, அந்த அம்மா வந்து கூடுதல் ஏடிஜிபிட்ட வந்து எனக்கு வண்டி கொடுக்குன்னு சொன்னால் வண்டி ஒரு அனுப்புறது தப்புன்னா அது வேற விசாரணை வராங்க. இதுக்கு jagan murthy எப்படி பொறுப்பாக முடியும்னு தான் கேட்குறேன். ஏடிஜிபியே பேசியிருக்கட்டும், மகேஸ்வரி பேசியிருக்கட்டும், ஓபிஎஸ் பேசியிருக்கட்டும், இன்னொரு கூடுதல் ஒரு ரிட்டையர்டான டிஜிபி பேசுனாருன்னு சொல்கிறாங்க, யார் வேணாலும் பேசியிருக்கட்டும், அவருக்கு வேண்டப்பட்டவங்க யார் வேணாலும் பேசியிருப்பாங்க. அது என்னன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து கொடுங்கன்னு சொன்னான்னா இவர் வந்து சட்டத்துக்கு புறம்பா பண்ணாரு, நான் பிரித்து பெண் அந்த பையனையும் பொண்ணையும் பிரித்து விட்றேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரா? அப்படி இருந்தால் அந்த தரவு கொண்டு கொடுத்தாலும் நியாயமானது.
அப்போ அந்த இடத்துல வந்து எதற்காக வந்து ஆட்கள் அனுப்பி விடணும்? அது சட்டப்படி நான் பிரிச்சு விடுறேன்ற பட்சத்துல சார்
அப்போ அந்த அம்மா சொல்லுதா ஜெகன்மூர்த்தியோடைய ஆட்கள் வந்து வல்கரா அழைச்சிட்டு போனாங்கன்னு அந்த அம்மா சொன்னிச்சா?
அந்த அம்மா வந்து இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண
மறுநாள் உடனே சொல்லிடுச்சு அந்த அம்மா. ஏன்னா அட்ராசிட்டி பண்ணி அழைச்சிட்டு போல, அவங்க தனியாக கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க, இந்த பையன் தெரியுமான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போக சொல்லுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக police என்ன பண்ணுவாங்க
ஆனா அந்த பையன் மைனரா இருக்கும் போது காவல்துறை வண்டியில ஏத்திட்டு போறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது பண்ணி தானே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்ப கூட்டிட்டு போன பையன் மைனரா தானே இருக்கிறாங்க.
அப்பெல்லாம் இல்லை, அவங்க அம்மா தான் போலீஸில் ஃபோன் பண்ணதான் தகவல். அவங்க அம்மா சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நான் சொல்கிறேன். அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 100க்கு அடித்து இந்த சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு அடிச்சு அவங்க உடனே செக் போஸ்ட்லேயோ எங்கெங்கேயோ கூப்பிட்டு போய் உடனே மைக்கில் சொல்லி நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பிறகு
சரி, அப்ப கூட்டிட்டு போறதுக்கு எதுக்கு அந்த அம்மா அப்ப ஃபோன் பண்ணி சொல்லியிருந்திருக்கணும்?
ஏங்க புகாராகவே இருக்கட்டுங்க, நாங்கள் அதை மறுக்கலை, நான் அதை நியாயப்படுத்தவும் இல்லை.
ஆ. ம்.
அந்த மாதிரி வர நேரத்தில் ஜெகன்மூர்த்தியோட ரோல் என்னன்னா, அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், அவர் இதை தெரிஞ்சு பண்ணாரா என்ற ஒரு இடத்துக்கு விசாரணைக்கு வரப்போ என்ன செய்யணும், ஒரு காவல்துறையோட அணுகுமுறை எப்படி இருக்கணும், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இப்போ வந்து பொண்ணு காணா போன ஸ்டேஷன் வந்து பொண்ணுடைய தாய் தகப்பு இருக்கிற ஏரியா.
ம். ம்.
இப்போ இங்கே கிட்னாப்பிங் பண்ணுறதுன்னு இன்னும் ஒரு வழக்கு வருதுன்னு வச்சுங்களேன், இங்கே புகார் கொடுத்தது பையனுடைய அம்மா. அந்த ஸ்டேஷனில் விசாரிக்கிறப்ப அந்த ஸ்டேஷன் அதிகாரி தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்.
ம்.
அவர் என்ன பண்ணணும், இதில் உண்மையிலே என்ன நடந்திருக்குன்றதை விசாரித்து அதில் யாரால் இன்வால்மெண்ட் ஆயிருக்கா என்ன இருக்கான்னு பார்த்து அதில் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் மேலே புகார் வந்தால் அந்த புகாரை எப்படி விசாரிக்கணுமோ அந்த விசாரணை ஏன் பண்ணலைன்றதான் இப்போ கேள்வி.
ம்.
அதை ஏன் பண்ணல,
அதான் இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவரு கொடுக்க வேண்டிய விசாரணையை வந்து எந்த மாதிரியான முறையில விசாரணை பண்ணணுமோ அந்த முறையில விசாரணை பண்றது உங்களுடைய குற்றச்சாட்டு. ஆனா இந்த வழக்குல பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பெயரே அடிபடாம அந்த இடத்துக்கு போலீசார், அதுவும் 100க்கும் மேற்பட்ட போலீசார் போறதுக்கான எப்படி போயிருக்க முடியும் அப்படின்றது.
அதை தான் கேட்குறேன். அது வந்து என்னன்னா, இதுதான் அரசியல் பழிவாங்கிற எண்ணம் இங்கே இருக்குது அப்படின்றத நான் என்னுடைய குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
ம்.
இப்போ உதாரணமாக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை குறைத்து கவலைப்பட வேண்டிய காவல்துறை கவலைப்பட்டிருக்கா?
ம்.
நடவடிக்கை எடுத்திருக்குதா? பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க தவறக்கூடிய இவர்கள் பட்டியல் சமூகத்துடைய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை தடுத்து நிறுத்தத்திற்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணாங்க? ஒரு பெரிய வந்து ஒரு சாவு ஒரு பறி கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரை பறி கொடுக்குற அளவுக்கு காவல்துறை மெத்தனமாக தானே செலவு போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் 400 police 500 போலீஸோடு போய் நீங்கள் நிற்கிறீங்கன்னா, நாளைக்கு இதே மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் ஒரு பிரச்சனைனா அவங்க வீட்டுக்கு இப்படி 500 பேரோட போவீங்களான்னு கேட்குறேன்.
ம். ஆனா இப்போ
எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வீட்டுக்கு போவீங்களா முதல்ல? நீங்கள் போக முடியா?
இது வந்து இவர் அதிமுகவினுடைய எம்எல்ஏவா இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு ஒரு கடுமையா நடந்துகிட்டாங்க அப்படின்றது.
அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறான்றது மட்டும் இல்லை, என்னுடைய குற்றச்சாட்டு எப்படின்னா, நாங்கள்லாம் எப்படி பட்டியல் சமூகத்தை சேர்ந்த நாங்கள்லாம் எப்படி பார்க்குறோன்னா, ஏற்கனவே சென்னை என்பது வந்து ஒரு கருப்பர் நகரம் என்கிற இந்த நகரம் வந்து ஒரு மாபெரும் பட்டியல் சமூகத்திற்கான தலைமை பீடமாக இருக்கக்கூடிய இடம். தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தில் தென் மாநிலங்களில் சென்னை என்பது ஒரு முக்கியமான இடம். இந்த இடம் வந்து தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களுடைய கைகளில் தான் தொடர்ந்து இருக்குது, ஆளுமையோடு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றமாக இருக்கக்கூடிய இங்கே கூடிய எல்லா இடங்கள்லையும் வலுவான கரங்களோட இந்த சமூக பின்னணி கொண்ட மக்களும் தலைவர்களும் இருக்கிறாங்க. அவங்களுடைய வளர்ச்சி பொறுக்க முடியல. அவங்க என்ன சொல்கிறது கேட்குறது, இது அந்த காலத்துல இருந்துச்சு.
ம்.
வை பாலசுந்தரம்
ஆனா இப்ப பட்டேல் சமூகத்துல இருந்து ஒரு தவறு செய்த ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அவர் மேல ஆக்ஷன் எடுக்க கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இப்படி தான் அடிப்பீங்களா எல்லாருக்கும்?
ம்.
இப்படி தான் அடிப்பீங்களா?
ம்.
நாடார் சமூகத்தை சேர்ந்த, கள்ளர் சமூகத்தை சேர்ந்த, வன்னியர் சமூகத்தை சேர்ந்த, பிற சமூகத்தை சேர்ந்த தலைவர்களோ அல்லது ரவுடியை இப்படி தான் விசாரிப்பீங்களா?
ம்.
அது உங்களுக்கு முடியல. இப்போ என்ன பண்ணீங்க? எவ்வளோ தொக்கா நினைக்கிறீங்களா? கிள்ளுக்கரையா நினைக்கிறீங்களா? முதலமைச்சருக்கு தெரியுமா இது?
ஓகே சார், இன்றைக்கு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் மேல போடப்பட்டுள்ள வழக்கு, அந்த வழக்கின் பின்னணி என்ன, அந்த வழக்குக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாணியிலிருந்து பல விஷயங்கள் எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.